வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பழனி அவருக்காக ஒதுக்கப்பட்ட ரூம்ல பேக்க கொண்டு வந்து பெட்டு மேல வச்சுட்டு உட்கார்றாரு. கோமதி எதிர் வீட்டு திண்ணையில உட்கார்ந்து ரொம்பவே சங்கடத்தோட பாத்துட்டு இருக்காங்க. பழனி ஜன்னல் வழியா வந்து எதிர் வீட்டுல இருக்க அக்காவை பார்க்க அவங்க முறத்துல இருக்க அரிசிய கையில அள்ளி அள்ளி திரும்ப அப்படியே போட்டுட்டு இருக்காங்க. சுய நினைவே இல்லாம உட்கார்ந்துருக்காங்க. அக்காவை பார்த்து ரொம்பவே மனசு வருத்தப்படுற பழனி ஸ்கிரீனை இழுத்து விட்டுட்டு வந்துடுறாரு. நைட் ஆகுது. ரெண்டு வேல்ஸும் வர அவங்களோட வாலும் அவங்க கூடவே ஒட்டிக்கிட்டு வருது. பழனி அவங்க அம்மா கூட உட்கார்ந்துருக்காரு சோஃபால. டேய், பொண்ணுங்க போட்டோ எல்லாம் காட்டணுமே, ஏதாவது முடிவெடுத்தியான்னு கேக்குறாரு முத்துவேல். எடுக்கலாம் எடுக்கலான்னு பழனி சாதாரணமா சொல்ல, என்னடா விட்டேத்தியா பதில் சொல்ற அப்படின்னு முத்துவேல் கேக்குறாரு. தம்பிக்கு இன்னும் வீடு செட் ஆகலல்ல அதான்னு வடிவு சொல்ல சக்திவேல் நக்கலா சிரிக்கிறாரு. அண்ணி என்ன நீ சொல்றீங்க, இது என்ன புது வீடா என்ன, அவன் பிறந்து வளர்ந்த வீடு தானே அப்படின்னு சக்திவேல் சொல்ல எல்லாருமா ஒரு பார்வை பாக்குறாங்க அவரு. அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், போய் கை கால் கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு கிச்சன் டிபார்ட்மெண்ட் வேலையை முடிக்கிறதுலயே குறியா இருக்காங்க மாரி. எல்லாரும் எழுந்து டைனிங் டேபிளுக்கு வர மாரியும் வடிவும் பரிமாறுறாங்க. போதும் போதும்னு முத்துவேல் சொல்ல, என்ன ஆத்தா பையன் வந்த சந்தோஷத்துல கறி மீனு ஹம் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, நீங்க எல்லாம் சாப்பிடறதே இல்ல, அப்படியே மூந்து பார்த்துட்டு தூக்கி போட்டுருவீங்களா, சாப்பிடுறா ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே அப்படின்னு பாட்டி சொல்ல, சரி சரி கோச்சுக்காதாத்தா, ரொம்ப நாள் கழிச்சு உன் புள்ளையோட சாப்பிடுற, சந்தோஷமா சாப்பிடு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, நல்லா சாப்பிடுங்கன்னு எக்கோ மாதிரி குமரவேலு சொல்றாரு. முத்துவேல் தானே கறி குழம்ப தம்பியோட தட்டுல ஊத்துறாரு. டேய் பழனிவேலு, உனக்கு பைக் சொல்லி பைக் சொல்லியிருக்கேன்டா, பெரிய பைக்கு ரெண்டு நாள்ல வந்துரும்னு சக்திவேல் சொல்ல, பழனி பைக்கெல்லாம் இப்போதைக்கு தான்டா, கல்யாணம் முடிஞ்சது காரே வாங்கிடலாம் சரியா, ம் சாப்பிடுன்னு முத்துவேல் சொல்ல அம்மா பக்கம் திரும்பி பாக்குறாரு பழனி. சாப்பிடுப்பா அப்படின்னு அவங்களும் சிரிச்சுக்கிட்டே சொல்ல பேசாம திரும்பிக்கிறாரு பழனி. என்னடா பதிலையே காணோம் அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஏங்க தம்பி சாப்பிடட்டும் விடுங்க அப்படின்னு மாறி சொல்ல சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க பழனிய தவிர, இத்தனை நாள் அந்த வெறும்பைய கூட இருந்தல்ல, இனிமே அவன் கண்ணு முன்னாடி பைக்கு காருன்னு சும்மா சர்ரு சர்ருன்னு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு சக்திவேல். அதை விட முக்கியம், இவனுக்கு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பாண்டிய மூக்க உடைக்கணுங்கிறாரு முத்துவேல். அண்ணே அப்படின்னு சக்திவேலும் சொல்ல, மச்சானை அசிங்கப்படுத்தணும், என் மச்சானை மட்டும் மூக்க உடைக்கணும், அதான் உங்க ஆசை இல்ல, மத்தபடி என் மேலெல்லாம் உங்களுக்கு பாசம் இல்ல அப்படிதானே அப்படின்னு பழனி கேட்க முத்துவேல் ஒரு மாதிரியா பாக்குறாரு. டேய் யாரா யாருக்கு மச்சான், நீ இந்த வீட்டு ஆளு, அவனை இனிமே மச்சான்னோ கோமதி அக்கான்னு சொல்றதையோ இனிமே வச்சுக்காத அப்படின்னு சக்திவேல் சொல்ல, எப்படின்னு எப்படின்னு ஒரே நாள்லயே எல்லாத்தையும் மாத்திட முடியும் அப்படின்னு பழனி கேட்க, மாத்திக்கலாம்டா, எல்லாம் உன் நல்லதுக்காக தான் சொல்றோம், அந்த குடும்பத்தோட நினைப்பே உனக்கு இருக்க கூடாதுங்கிறாரு முத்துவேல். அப்படியெல்லாம் என்னால இருக்க முடியாதுன்னு அப்படிங்கிற பழனி சாப்பிடாமையே எழுந்திருக்க போக, டே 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 டேய் சாப்பிடும்போது எந்திரிக்க கூடாதுடா சாப்பிடுன்னு பையனை புடிச்சு உட்கார வைக்கிறாங்க பாட்டி.
பின்ன என்ன ஆத்தா, ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா விட்டுறணும். மச்சான் என்ன தினம் தினம் இவங்கள பத்தியேவா பேசிட்டு இருக்காரு? இவங்களுக்கு மட்டும் என்னதான் வந்துச்சான் அப்படின்னு பழனி அவங்க அம்மா கிட்ட கேட்க, சக்தி, முத்து, இந்த பாருங்க, பழனிக்கு பிடிக்காத விஷயத்த பத்தி யாரும் பேசக்கூடாது, முதல்ல அவன் சாப்பிடட்டும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்ல முத்துவேல் பேசாம சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சக்திவேல் முறைச்சுக்கிட்டே சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. நீ சாப்பிடுப்பா சாப்பிடுன்னு பையனை பார்த்து சொல்றாங்க பாட்டி. கோமதி வீட்லயும் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்க ரெண்டு சேர் காலியா இருக்கு. ஒண்ணு பழனியோடையது, இன்னொன்னு பாண்டியனோடையது. மயிலு நீ போய் சாப்பிடு, நான் பரிமாறுறாங்கிறாங்க கோமதி. மயிலு தயங்கிக்கிட்டே சரிங்கத்தன்னு போய் உட்கார்றாங்க. வர்ற பாண்டியன் உட்காரமா கோமதி முகத்தை பார்த்துட்டு, கோமதி என்ன ஒரு மாதிரியா இருக்கான்னு கேக்குறாரு. அத்தை காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல மாமான்னு மயிலு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாண்டியன் கேட்க, எல்லாம் அவங்க தம்பி வீட்டை விட்டு போன வருத்தம் தாங்கிறாங்க மீனா. இங்க பாரு கோமதி, இந்நேரம் உன் தம்பி உங்க அண்ணன் வீட்டுல நிம்மதியா சாப்பிட்டு தூங்கி இருப்பான். நீ அவனை பத்தி நினைச்சு சாப்பிடாம இருக்கியா? இத்தனை வருஷம் நம்ம வீட்லயே இருந்துட்டு திடீர்னு ஒருத்தன் வீட்டுல இல்லைன்னா மனசு சங்கடமா தான் இருக்கும். நான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லலையே, அதுக்காக எல்லாரும் சாப்பிடாம இருந்து என்ன பண்ண போறீங்க? முதல்ல எல்லாரும் சாப்பிடுங்க. கோமதி, இப்படி சாப்பிடாம இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுது. அப்புறம் ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் அலையறதுக்கே நேரம் சரியா இருக்கும். வாடி உட்கார்ந்து சாப்பிடுன்னு பாண்டியன் அவங்க கையை பிடிக்க, வேண்டாங்க எனக்கு எதுவுமே வேண்டான்னு கையை எடுத்துக்கிறாங்க கோமதி. சாப்பிடுறேன்னு சொல்றேன் இல்லன்னு பாண்டியன் குரலை உயர்த்த, வேண்டான்னு சொல்றேன்ல அப்படின்னு கோமதியும் சொல்ல, யாருமே சாப்பிடாம தட்டு முன்னாடி உட்கார்ந்துட்டே இருக்காங்க. பழனி யோசிச்சுட்டே ரெண்டு விரல்ல சாப்பாடு எடுத்து வாயில வைக்க, டேய் நல்லா சாப்பிடுறா, அங்க மாதிரி இங்க அளந்து அளந்து சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது, நீ நல்லாவே சாப்பிடலாம், வயிறு நிறைய சாப்பிடலாம், சாப்பிடுறானே அப்படின்னு சக்திவேல் சொல்ல, அப்பதான் கையில இருக்க சாப்பாட்டை பாக்குறாரு பழனி. ஒண்ணு பேசாம அவர் பாட்டுக்கு எழுந்து போயிடுறாரு. தட்டுல வச்ச சாப்பாடு அப்படியே இருக்கு. டேய் பழனி அப்படின்னு முத்துவேல் கூப்பிட, தம்பி சாப்பிடாம போறீங்களே முத சாப்பிடுங்கன்னு அவங்க அண்ணிங்களும் டேய் பழனி சாப்பிடுறா அப்படின்னு அவங்க அம்மாவும் கூப்பிட்டுட்டே இருக்கா. அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. பழனி எதுவும் பேசாம மாடிக்கு போயிட, ஏங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறவரை எம்பிட்டு தடவை தான் எழுந்திருக்க வைப்பீங்க அப்படின்னு மாறி கேட்டுட்டு இருக்க மாடிக்கு போன பழனி பைய தூக்கிட்டு கீழே வர்றாரு. தம்பின்னு வடிவு பதற, டேய் பழனி எங்க போற, வா வந்து சாப்பிடுன்னு கைய புடிச்சு இழுக்கிறாங்க பாட்டி. விடு ஆத்தா நான் போறேன் அப்படின்னு பழனி கைய வெடுக்குன்னு எடுத்துக்க, டேய் இம்புட்டு சொல்றேன் இல்லடா, என்ன பழனி பண்ற நீ அப்படின்னு பாட்டி பரிதாபமா கேட்க, முத்துவேல் சக்திவேல் குமரவேல் எல்லாரும் சாப்பாட்டை விட்டு எழுந்து வந்து நிக்கிறாங்க. ஆத்தா நான் போறேன் அப்படின்னு பழனி சொல்ல, எங்கன்னு பாட்டி கேக்குறாங்க. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆத்தா, உன் கூட இருக்கணும்னு தான் எனக்கு கொல்ல ஆசை, ஆனா இந்த வீட்டுல எல்லாம் என்னால இருக்கவே முடியாது, கிளம்புறேன் வர்றேங்கிறாரு பழனி. அக்கா வீட்டுக்கே போயிடுறேன்னு பழனி சொல்ல, ஏன்பான்னு பரிதாபமா கேக்குறாங்க பாட்டி. உன் பசங்களுக்கெல்லாம் என் மேல பாசமே இல்ல ஆத்தா, பாசம் இல்ல, மச்சான பழி வாங்குறதுக்காக என்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பழனி சொல்ல, அப்படிலாம் எதுவும் இல்லடான்னு முத்துவேல் சொல்றாரு. நீ எதுவுமே சொல்ல வேணான்னு நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு பழனி சொல்ல, ஐயா வேண்டா ஐயா அப்படின்னு பாட்டி கெஞ்சுறாங்க. ஆத்தா உன் பையன் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சின்னா என்ன இருக்க சொல்லாத, என்னால ஒரு நாள் கூட இங்க இருக்க முடியாது ஆத்தா, மூச்சு முட்டுது, யாரோ என்ன கழுத்தை பிடிச்சு நெரிக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு பழனி சொல்ல, பாட்டி என்ன சொல்றதுன்னு தெரியாம அழறாங்க. அது சரி, ஆ தனி ரூமு ஏசின்னு கொடுத்தா உனக்கு மூச்சு முட்டுற மாதிரிதான் இருக்கும், போ போய் அங்க மொட்டை மாடியிலையும் திண்ணையிலையும் படுத்து தூங்கு, அதான் உனக்கு சுகமா இருக்கும் அப்படின்னு சக்திவேல் நக்கலா சொல்ல, இதானே இதானே உன் பிரச்சனையே, ஒரு ரூம் கொடுத்துட்டே இந்த பேச்சு பேசுற, இன்னும் வண்டியும் வாங்கி கொடுத்து எனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டேன்னா என்னன்னா பேச்சு பேசுவேங்கிறாரு பழனி. அண்ணே என்னண்ணே இவன் இப்படி பேசுறான் அப்படின்னு சக்திவேல் கேட்க, டேய் அதனாலதான் கோச்சிட்டு அங்க போறியா? அங்க போனா உனக்கு கல்யாணமே நடக்காது, கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, பரவாயில்லண்ணே பரவாயில்ல, எனக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்கதானே செய்யறாங்கன்னு கண்ணு தண்ணியை தொடச்சிக்கிற பழனி, நானும் அதே மாதிரி கடைசி வரையில இருந்துட்டு போறேன், ஆனா என்னால இங்க மட்டும் இருக்கவே முடியாதுன்னு, இங்க இருந்தேன்னு வைங்க அப்படியே மூச்சு முட்டியே செத்து போயிடுவேன். வர்ற ஆத்தான்னு பழனி கிளம்ப, பழனி அப்படின்னு பாட்டி பரிதாபமா கூப்பிட திரும்பி பாக்குற பழனி, உன்னை பார்க்க நான் அடிக்கடி இங்க வரதான் செய்வேன், யார் என்ன சொன்னாலும் நான் வருவேன், வர்றேனே அப்படின்னு பழனி சொல்ல வடிவு மாதிரியும் சரின்ற மாதிரி கண்ணீரோட தலையாட்டுறாங்க. அந்த வெறும் பையன் முன்னாடி எங்களை விட்டு கொடுக்க போற அப்படிதானே என்ன முத்துவேல் கேட்க, இல்லன்னு என்ன நேசிக்கிற மனுஷங்க வீட்டுக்கு போக போறேன், அம்பிட்டுதான் என்ன மன்னிச்சுடாத்தா அப்படிங்கிற பழனி பையோட விறுவிறுன்னு கிளம்பிடுறாரு. அண்ணனும் தம்பியும் வெறியோட பாத்துட்டு இருக்க, அக்கா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள வர பழனி பேக டொப்புன்னு போட்டுட்டு, எங்க நீங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்களோன்னு பயந்துகிட்டே வந்தேன், அப்பாடா தள்ளுக்கா தள்ளு அப்படின்னு ஒரு சேரை இழுத்து போட்டு உட்கார்ந்துகிட்டு குழம்பு பாத்திரத்தை கிண்டி, ஆஹா கத்திரிக்காய் சாம்பார், சொரக்காய் கூட்டு, மல்லிகைப்பூ சாதம் அப்படின்னு ஒரு தட்டை எடுத்து வச்சு சாப்பாட்டை அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு உன்னோட சமையல சொல்லவா வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே குழம்பு ஊத்துறாரு. எல்லாரும் செத்து போனவங்க எந்திரிச்சு வந்த மாதிரி அப்படியே திகைச்சு போய் பாத்துட்டு இருக்காங்க. பாண்டியன் இடுப்புல கைய வச்சுட்டு நிக்க, இங்க பாருங்க மச்சான், நீங்க போக சொன்னீங்கிறதுக்காக தான் நான் அங்க போனேன், என்னால ஒரு நாள் கூட அங்க இருக்க முடியல, உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ நான் இனிமே இங்கதான் இருப்பேன், நீங்க என்னை அடிச்சாலும் திட்டினாலும் எல்லாத்தையுமே வாங்கிட்டு இந்த வீட்டுலதான் இருப்பேன், என்னால இந்த வீட்டை விட்டு உங்களை விட்டு அக்காவை விட்டுட்டு இவங்க எல்லாரையும் விட்டுட்டு எங்கேயுமே போக முடியாது, இங்கதான் மச்சான் இருப்பேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு பழனி பாண்டியனை பார்த்து கேட்க எல்லாரும் தெரிக்கிற மொழியோட பாண்டியனையே பார்த்துட்டு இருக்காங்க. கோமதி பாரு சாப்பாட்டை கம்மியா போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான், நல்லா சாப்பிட்டானா என்னன்னு கூட தெரியல, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போடுங்கிறாரு பாண்டியன். கோமதியும் பழனியும் நம்ப முடியாம பாக்க மத்தவங்க முகத்துல எல்லாம் ஆச்சரியமும் சந்தோஷமும் வருது. மச்சான் சாப்பிட வச்சதுக்கு அப்புறம் என்ன மறுபடியும் துரத்த போறீங்களா? அப்படி நீங்க துரத்துனீங்கன்னா எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போவேனே தவிர எங்க அண்ணனுங்க வீட்டுக்கு மட்டும் நான் போகவே மாட்டேன் மச்சான், தெளிவா சொல்லிட்டேன் ஆமா அப்படிங்கிறாரு பழனி. டேய் லூசு பயலே, நீ எங்கேயும் போக வேணாம்டா, இங்கேயே இரு சாப்பிடுன்னு பாண்டியன் சொல்ல, மச்சான் நீங்க நிஜமா தானே சொல்றீங்க அப்படின்னு பழனி நம்பாம கேட்க, நிஜமா தான்டா சொல்றேன் சாப்பிடுறாங்கிறாரு. என்னக்கா அப்படின்னு பழனி கேட்க, இப்பதாங்க எனக்கு உயிரே வந்துச்சு, நாளைக்கு விடியற வரல இவன் வரலன்னா நானே அங்க போய் கைய புடிச்சு இழுத்துட்டு வரலான்னு தாங்க இருந்தேன் அப்படின்னு கோமதி சொல்லிட்டே சந்தோஷமா பரிமாற, ஆஹ் அப்படியா அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் பாக்குறாரு. இல்லங்க என்னால அவ இல்லாம இருக்க முடியாதுங்க அப்படின்னு கோமதி சொல்ல, அக்கா அப்படின்னு உருகுறாரு பழனி. டேய் சாப்பிடுறா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் என் கண்ணு பழனி அப்படின்னு கோமதி அவரோட தலையை புடிச்சு செல்லம் கொஞ்சுறாங்க. மாமா அப்படின்னு கூப்பிட்டுட்டு பசங்க மூணு பேரும் எந்திரிக்க, டேய் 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 என்னடா இது சாப்பிடுறப்ப எந்திரிக்கிற பழக்கம், உட்கார்ந்து சாப்பிடுங்கடா, அப்புறமா உங்க மாமனை கட்டி புடிச்சுக்கலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, விட மாட்டாரே அப்படின்னு அடங்கி உட்கார்றாங்க மூணு பேரும். மறுபடியும் கோமதி பழனியோட தலையை புடிச்சுக்க, ஏன் த காலையில இருந்து உண்ணாவிரதம் இருந்தீங்க, அதான் உங்க தம்பி வந்துட்டாருல, இப்பவாவது சாப்பிடலாம்லன்னு ராஜி கேக்குறாங்க. ஆஹ் சரின்ற மாதிரி சிரிப்போட கோமதி தலையாட்ட அக்கா காலையில இருந்து நீ சாப்பிடவே இல்லையா? என்னக்கா நீ முதல்ல சாப்பிடு அப்படின்னு பழனி சொல்ல, வேணாண்டா நீ சாப்பிடுங்கிறாங்க கோமதி. வேண்டாமா நீ சாப்பிடுக்கா அப்படின்னு பிசைஞ்சு ஊட்டி விட வர்றாரு. வேணாண்டான்னு கோமதி சொல்ல, அக்கா முத சாப்பிடுக்கா சாப்பிடுன்னு ஊட்டி விட அவரோட கையை பிடிச்சி வாயில வச்சுக்கிறாங்க கோமதி. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விட்டுக்கிறத வீட்டுல இருக்க எல்லாரும் நெகிழ்ச்சியோட பாக்குறாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு ரூமுக்குள்ள வர்ற கதிர் எங்கதான் போனா இவன்னு டென்ஷனா மொபைல் எடுத்து எடுத்து பாத்துட்டு இருக்க ராஜு உள்ளார வர்றாங்க. ஏய் வா வா கிளம்பலாம் டைம் ஆச்சு அப்படின்னு கதிர் சொல்ல, போலாம் ஆனா ஹால்ல அத்தை மாமா மீனாக்கா எல்லாரும் இருக்காங்களே அப்படின்னு ராஜு சொல்றாங்க. எல்லாருக்குமான வீடு தானே, இப்ப எல்லாரும் தான் இருப்பாங்க அப்படின்னு கதிர் சொல்ல, ஐயோ லூஸ் மாதிரி பேசாத அப்படின்னு ராஜு சொல்ல, என்னது லூசா அப்படின்னு கதிர் அதிர்ச்சியா கேக்குறாரு. சாரி சாரி ஒரு ஃப்ளோவ்ல சொல்லிட்டேன், நீங்க எங்க போறீங்கன்னு எல்லாரும் கேட்பாங்களே அப்படின்னு ராஜு சொல்ல, வழக்கம் போல டியூஷன் கதையை சொல்ல வேண்டியதான தலைய தலையாட்டி பொம்மை மாதிரி ஆட்டிட்டு சொல்றாரு கதிர். ராஜு யோசிக்க என்னன்னு கதிர் கேக்குறாரு. இல்ல எல்லாத்துக்கும் பொய் சொல்றது ஒரு மாதிரியா இருக்குங்கிறாங்க ராஜி. ஐயையோ என்னமோ பொய்யே சொல்லாத மாதிரி தான். முதல்ல டியூஷன் எடுக்க பொய் சொல்லிட்டு போனேன், இப்ப டியூஷன் எடுக்கிறதா சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு வேற வேலைக்கு போக போற, அதுல என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ பொய் சொல்லிட்டு டியூஷன் எடுக்க போனப்ப அவ்வளவு கோவப்பட்ட, இப்ப நீ என்ன என்னையே பொய் சொல்ல தூண்டுற அப்படின்னு ராஜி கேட்க, தூண்டவும் இல்ல தாண்டவும் இல்ல, ரெண்டு மூணு நாள் போகட்டும் டைம் பார்த்துட்டு நானே சொல்றேன் விஷயத்த, இப்ப கிளம்பலாமா அப்படின்னு கதிர் கேட்க சரின்னு தலையாட்டுறாங்க ராஜி. சரி திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கோ அப்படின்னு கதிர் சொல்ல திங்ஸ் எல்லாம் பேக் பண்றாங்க ராஜி. பேக்கை பேக் பண்ணி எடுத்து மாட்டிக்கிட்டு ஆ போலாமான்னு ராஜி கேட்க, ஷூவை மறந்துட்ட பாரு, இது இல்லாம எப்படி ஓடுவேன்னு ஷூவை எடுத்து குடுக்குறாரு கதிர். இந்தா அப்படின்னு அவரே பையில வச்சுட்டு லாக் பண்ணி ஓகேவான்னு கேட்க ராஜு ரெடியாகி திரும்புறாங்க. ஆ போலாமான்னு கதிர் கேட்க, இந்த பேக்கை பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு ராஜு கேட்க, அதெல்லாம் ஒன்னும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, வா போகலாங்கிறாரு கதிர். குளிரா இருக்கே, ஒரு மணி நேரம் தூங்கலாம்னு நினைச்சது தப்பா போச்சு, இல்லைன்னா யாருக்கும் தெரியாம போயிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு ராஜு சொல்ல, எம்மா சாமி புலம்பாம வா போகலாம், நீ போ முதல்ல அப்படின்னு கதிர் சொல்ல கதவை திறந்துட்டு அழுங்காம தலையை நீட்டி பாக்குறாங்க ராஜி. ஹால்ல அவங்க சொன்னபடி பாண்டியன், கோமதி, மீனா மூணு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. ராஜிய பாக்குற மீனா எங்க போறேன்னு சைகையில கேக்குறாங்க. ஜாகிங்கான சைகையில செஞ்சு காமிக்க ராஜி ஒண்ணும் சொல்லாம அமைதியா நிக்க ம் ம் அப்படின்னு அவங்க தலையாட்டிட்டு இருக்காங்க. பாண்டியன் பேப்பர் படிச்சுட்டு இருக்க கோமதி கீரை ஏதோ ஆஞ்சிட்டு இருக்காங்க. வெளியே வர்ற ரெண்டு பேரும் நிக்க காஃபி ஏதாவது போடவான்னு கோமதி கேட்க, ஆஹா இல்லத்த வேண்டாம் டைம் ஆயிடுச்சுங்கிறாங்க ராஜி. நாங்க கிளம்புறோம்னு ராஜி சொல்ல, ஒரு பத்து நிமிஷம் தான் இருங்க நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்னு கோமதி எந்திரிக்க போக ஆஹான்னு ராஜு சொல்றாங்க. இல்லம்மா நாங்க போயிட்டு வந்து குடிச்சுக்கிறோம் அப்படின்னு கதிர் சொல்றாரு. அது வரலும் பேப்பர் படிச்சுட்டு இருந்த பாண்டியன், சரி எங்க கிளம்பிட்டீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்க மீனாவும் நிமிர்ந்து பாக்குறாங்க. ஆ ராஜி டியூஷன் எடுக்க போறா, நான் அவளை கூட்டிட்டு போயிட்டு டிராப் பண்ணிட்டு மறுபடியும் கூட்டிட்டு வந்துருவேன் அப்படின்னு கதிர் சொல்ல மீனா பாக்கலான்னு பாத்துட்டு இருக்காங்க. ஏன்பா ராஜி காலேஜ் இல்லாத நேரத்துல தானே டியூஷன் எடுக்க போயிட்டு இருந்த அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமா இல்ல முதல்ல எல்லாம் வார கடைசியில தானே போயிட்டு இருந்தா, இப்ப என்ன இவ தினமும் போயிட்டு இருக்கா அப்படின்னு கோமதி யோசனையா கேக்குறாங்க. ஏன்பா ராஜி ஒரு சில நாள் ரெண்டு தடவை வேற போயிட்டு இருக்காங்கன்னு கோமதி சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ராஜி என்னன்னு கேக்குறாங்க கோமதி. அது அது வந்துன்னு ராஜி தடுமாறிட்டு இருக்க, ஏன்பா ராஜி மாமாவுக்கு தெரியாம வேற டியூஷன் எதாவது எடுக்க போறியான்னு கேக்குறாரு பாண்டியன். ஆ இல்ல மாமா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீங்க பர்மிஷன் கொடுத்த அந்த ஒரு இடத்துக்கு மட்டும் தான் நான் டியூஷன் எடுக்கிறேன். அந்த பசங்களுக்கு இப்போ பரீட்சை நடக்குதா, அதனாலதான் இப்ப ரெண்டு வேளை போறேன் அப்படின்னு ராஜி திக்கி திணறி சொல்லி முடிக்க, அதெல்லாம் சரிதான், பிள்ளைங்க படிப்பு மேலேயே கவனம் செலுத்திட்டு இருந்தா உன் படிப்பு எப்படி அப்படின்னு பாண்டியன் கேட்க கதிரும் ராஜியும் முழிக்கிறாங்க. மாமா அது ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு தெரியாதுல்ல, முன்னெல்லாம் அந்த பசங்க பாஸ் ஆகுறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. குவார்டர்லி எக்ஸாம்ல பத்தாவதோ என்னமோ வந்தாங்க. ஆனா ஆஃப் இயர்லி இது எக்ஸாம்ல அஞ்சு ரேங்க்குள்ள வர வச்சு காட்டுறேன்னு ராஜி சபதம் போட்டிருக்கா. அதுக்காக தான் மாமா இவ இவ்ளோ உழைக்கிறா. என்ன ராஜி ஆமா தானேன்னு மீனா கேட்க, ஆமான்ற மாதிரி சொல்லுடி சொல்லுடின்னு கண்ணுல ஜாட காட்டுறாங்க. ஆமாக்கா கரெக்ட் தான் கரெக்ட் அப்படிதான்னு சமாளிச்சு ராஜியும் சொல்லிடுறாங்க. அடுத்தவங்கள முன்னேத்தணும்னு நினைக்கிறது சரிதான்ப்பா, ஆனா நம்ம முன்னேற்றத்துக்கு அது தடையா வந்து நின்ற கூடாதுல்ல ஆ அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ அதெல்லாம் அவ படிப்பு விஷயத்துல கவனமா தான் இருக்கா அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க தூங்கி எழுந்திருச்சு வர்ற பழனி அக்கா ஒரு காஃபிங்கிறாரு. குட் மார்னிங் சித்தப்பான்னு மீனா சொல்ல குட் மார்னிங்கிறாரு அவரு. கொஞ்சம் தூக்கம் கலைஞ்சி தன் பக்கத்துல நிக்கிற ராஜிய பாக்குறவரு, நீங்க என்னப்பா வயலுக்கு மருந்து எதுவும் அடிக்க போறீங்களா அப்படின்னு கேட்க திடுக்கிட்டு போற ராஜ் ஏன் சித்தப்பா அப்படி கேக்குறீங்கன்னு கேக்குறாங்க. இல்ல பேக்க பார்த்தா பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிற மிஷின் மாதிரியே இருக்கே அதுதான் கேட்டேன்னு பழனி சொல்ல ராஜிக்கு பக்குன்னு இருக்கு. பேக்க கழட்டிக்கிறாங்க. மீனா நம்மட்டு சிரிப்பு சிரிக்க, ஆமா இல்ல டியூஷன் எடுக்க போகும்போது எதுக்கு இவ்ளோ பெரிய பேகு, ஏன் ராஜி அப்படி என்ன வச்சிருக்க நீ அதுல அப்படின்னு கோமதி கேட்க, அது அது ஒண்ணும் இல்ல தானே தடுமாறுறாங்க ராஜி. அது இந்த அசைன்மெண்ட் எழுதுறதுக்கு எக்ஸ்ட்ராவா நோட் புக் எல்லாம் வச்சிருக்கா, அதனாலதான் பேக் பெருசா இருக்குன்னு நினைக்கிறேன்ல அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி பதில் சொல்ல முடியாம திணறாங்க. மத்தவங்க எல்லாம் யோசனையா பாக்க, ஓ அப்ப சரி அப்ப சரிங்கிறாரு பழனி. ஓ பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு அவங்க படிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே உன்னோட அசைன்மெண்ட் எழுதியோ, டைம் சேவ் பண்ற புத்திசாலி தான் போ அப்படிங்கிற மீனா ஆமான்னு சொல்லுடி அப்படின்னு கண்ணுல ஜாட காமிக்க, ம் ம் ஆமாக்கா அப்படின்னு தலையாட்டுறாங்க ராஜி. சரிப்பா டியூஷன் எம்பிட்டு நேரம் நடக்கும்னு பாண்டியன் கேட்க, ஒரு ஒன்றரை மணி நேரம் மாமாங்கிறாங்க ராஜி. சரி வந்து காலேஜுக்கு வேற போகணும்ல, போயிட்டு வான்னு ஒரு வழியா பர்மிஷன் குடுக்குறாரு பாண்டியன். சரிங்க மாமா போயிட்டு வரேன் வரேன் த பைக்கா பை சித்தப்பா அப்படின்னு ராஜி கிளம்ப எல்லாருக்கும் பை சொல்லிட்டு கதிரும் போறாரு. பாத்து கூட்டிட்டு போடாங்கிறாங்க கோமதி. ஏண்டா டேய் உனக்கு காஃபி போடவான்னு கோமதி கேட்க, அதான் சொன்னேனே நல்லா ஸ்ட்ராங்கா சக்கரை தூக்கலான்னு பழனி சொல்ல, நீங்க இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன்னு மீனா போறாங்க. என்ன சிறப்பு செய்திகள்னு பாண்டியன் கிட்ட பழனி கேட்க, ஏண்டா பழனி ராத்திரி நல்லா தூங்குனியான்னு அவரு கேக்குறாரு. ஏன் மச்சான் அப்படி கேக்குறீங்க அப்படின்னு பழனி சொல்ல, எல்லாம் ஒரு அக்கறையில தான்டா அப்படின்னு அவரு சொல்ல, ஆஹ் முந்தா நாள் ஃபுல்லா நீங்க வீட்டை விட்டு போக சொல்லிட்டீங்களேங்கிற பதட்டத்துல நான் நல்லாவே தூங்கல, நேத்துக்கு நல்லா தூங்குனேன் மச்சான், நிம்மதியா தூங்குனேங்கிறாரு பழனி. நீ திரும்ப நம்ம வீட்டுக்கு வந்ததுல எனக்கும் சந்தோஷம் தான்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு பழனி. பாத்தியாடா வீட்டை விட்டு அனுப்பிட்டு என்ன பேச்சு அப்படின்னு கோமதி சொல்ல, ஏய் சும்மா இருடி, நான் ஏதோ ஒரு விஷயமா நினைச்சேன், வேற என்னமோ நடந்து போச்சு. ம் பரவாயில்ல விடு. ஏய் பழனி தைரியமா இருடா, உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டாங்கிறாரு பாண்டியன். ஆ பாக்கலாம் அப்படின்னு கோமதி சொல்ல, ஐயோ மச்சான் வேணாம், தயவு செய்து அந்த வார்த்தையை மட்டும் நீங்க சொல்லிடாதீங்க, அதை கேட்டாவே எனக்கு பயமா இருக்கு, என்ன தயவு செய்து விட்டுருங்கிறாரு பழனி. டேய் அப்படிலாம் உன்னை விட்டுற முடியாதுடா, உனக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு, அதை எப்படி நிறைவேத்துறேன்னு மட்டும் பாருன்னு பாண்டியன் சொல்ல, மச்சான் கல்யாண பேச்சு வந்தாலே பிரச்சனையாயிடுது, தயவு செய்து அதை அப்படியே விட்டுருங்களேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, எலே அப்படிலாம் விட்டுற முடியாதுடா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற பாண்டியன், ஆ கோமதி சுந்தரன் என்னை காசு கொடுக்குறேன்னு சொன்னாரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேங்கிறாரு. என்னங்க டிஃபன்னு கோமதி கேட்க போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் நியூஸ் பேப்பர் அந்த சேர்ல போட்டு எந்திரிக்க அதை எடுத்துக்கிட்டு அங்க உட்கார்றாரு பழனி. அப்பா எப்படா பாண்டியன் வெளியே போவாருன்னு காத்துட்டு இருந்த கோமதி அவரோட தான் கையை புடிச்சுக்கிட்டு, டேய் டேய் அங்க என்னடா நடந்துச்சு, நேத்து அங்க நடந்ததெல்லாம் விளக்கமா சொல்லுன்னு கேக்குறாங்க. அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் எதுவுமே கேட்கவே இல்லையேன்னு அப்படின்னு பழனி சொல்ல, அவரோட கன்னத்துல ஒரு சின்னதா கிள்ளு கிள்ளிட்டு சொல்லுடா அப்படின்னு தவாங்கொட்டையில கைய கொடுத்துட்டு கதை கேட்கிற ஆர்வத்துல உட்கார்ந்துருக்காங்க கோமதி. ஆ ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற பழனி போனேனா அப்படின்னு ஆரம்பிச்சு அங்க நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. கண்ணெல்லாம் விரிய கோமதி கேட்டுட்டு இருக்க சிரிச்சு சிரிச்சு சொல்லிட்டு இருக்காரு பழனி. அவரோட முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம். மீதி என்னங்கறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.